Sun Astro T V நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல பாத்தீங்க அப்படின்னா பொதுவாகவே நிறைய ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்களை, தகவல்களை தான் பார்த்தும் தெரிஞ்சுக்கிட்டும் வந்துட்டு இருந்தோம். அதற்கு அடுத்தபடியாக இப்ப நம்ம அரசியல் சம்பந்தமாகவும் பேச ஆரம்பிச்சிருக்கோம். மெர்சல் மீடியா அப்படின்ற ஒரு யூடியூப் சேனல் மூலமா நம்மளுடைய அரசியல் அனுபவங்கள், நாட்டு நடப்புகள், அரசியல் விமர்சகர்களுடைய கருத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு
ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக பாஜகவுக்கு மக்கள் மத்தியில் இருக்கிற அந்த மவுசு குறையுதுன்ற பேர் வந்துடக்கூடாது இல்லையா?
மக்களுக்காக நல்லது செய்யலை, ஆனா இருந்தாலும் நான் ஜெயிச்சே ஆகணும் அப்படின்றது இப்ப இருக்கக்கூடிய தமிழகத்தில் நடந்துட்டு இருக்கு பாருங்க.
ம் ம் திரும்பவும் வந்துட்டு சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி இவங்கெல்லாம் வந்துட்டு இந்த கூட்டணிக்குள்ள வர்றது சாத்தியப்படும் நினைக்கிறீங்களா?
அந்த விஷயத்த நீங்க சொல்லலாம்.
கலைஞர் முதலமைச்சராகின்ற போது வாஜ்பாய் தலைமையில் திமுக கூட்டணி வச்சு ஆட்சி அமைக்கலையா? ஆகவே அரசியல் நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர பகைவனும் இல்லை, எதுவும் நடக்கலாம்.
மக்களாகிய நீங்கள் உங்கள் குரலாக அந்த சேனல் வந்து ஒலிக்க போகுது. சன் ஆஸ்ட்ரோ டிவிக்கு எந்த அளவுக்கு நீங்க ஆதரவும் பேரன்பும் கொடுத்தீங்களோ அதே மாதிரி மெர்சல் மீடியாவுக்கும் உங்களுடைய அன்பையும் பேராதரவையும் நீங்க தரணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம்.
Sun Astro TV நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல பாத்தீங்க அப்படின்னா ஆன்மீகம் சம்பந்தமான நிறைய தகவல்களை பார்த்தும் தெரிஞ்சுக்கிட்டும் வரோம். அதன் மூலமா நமக்கு நிறைய தீர்வுகளும் தெளிவுகளும் கிடைச்சிருக்கு. அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க ஜோதிட சுடர் திரு ராமலிங்கம் சார் அவர்கள். வாருங்கள், பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், அதே மாதிரி சார், கடவுளுக்கு மிஞ்சி எதுவுமே கிடையாது. கிரகங்கள் ஒரு மனுஷனை இவ்வளோ பாடுபடுத்துது அப்படின்னும் போது கடவுள் என்ன சார் அமைதியாவா இருப்பார்? நம்ம போய் அவ்வளோ கண்ணீர் விட்டு கெஞ்சி கேட்கிறோமே.
இது எப்படி எடுத்துக்கணும்னா, கடவுள் உங்களை ஊனம் இல்லாமல் படைத்தார், சரியா? அதுக்கப்புறம் உங்களை நிர்வாகம் பண்ண சொல்லி கிரகங்களிடம் கொடுத்தார். அப்போ யார் பார்த்துக்கிட்டு இருக்கா உங்களை? கிரகங்கள் தான் பார்த்துக்கிட்டு இருக்கா. அவங்க தான் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய. உதாரணத்துக்கு நம்ம சிஎம்ஐ செலக்ட் பண்ணி உட்கார வச்சுட்டோம். உங்கள் ஏரியா கவுன்சிலர் நல்லா இல்லாட்டி உங்களுக்கு நல்லா இருக்குமா? அப்படித்தான் இது. ஆக கிரகங்களின் வழிபாடு, இந்த ஜாதக அமைப்பு சரி இல்லைன்னா உங்களால் ஒன்றுமே பண்ண இயலாது. அதுக்கு உட்பட்டு சங்கடப்பட்டு தான் வெளியில் வரணும்.
சோ அப்ப நீங்க சொன்ன லக்னக்காரர்களுக்கு எல்லாம் வேற வழியில ஒரு ஆப்ஷனே இல்லை அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாமா?
அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு ஒரு மகர லக்னம், மகர லக்னத்துக்கு அவர் மூணு பன்னெண்டு கூடியவர், சரியா?
ம்
திருதிய விரையாதிபதினு சொல்லுவோம். அப்போ அந்த மூன்று பன்னிரெண்டாம் இடம் என்பது அங்கே வந்து அடிபடும். மூன்றாம் இடம் முயற்சி, பன்னிரெண்டாம் இடம் தூங்குறது, இந்த ரெண்டுமே அவருக்கு சிக்கலாகும். அப்போ நல்ல முயற்சியும் எடுக்க முடியாது அவரால், முயற்சி வெற்றி கொடுக்காது, அல்லது தூங்க முடியாமல் கஷ்டப்படுவார். அப்போ இவங்க என்ன பண்ணிக்கணும், ஒரு நல்ல துணையான ஒருத்தரோட சேர்ந்துக்கணும்.
ம்
இப்போ ஒரு ஒரு நல்ல புத்திசாலியாக ஒருத்தர் போறாரு, அவர் எது செஞ்சாலும் சக்சஸ் ஆகுதுன்னு இவர் பார்த்தோன்னே புரியுதுன்னா அவருக்கு பின்னாடியே போயிடணும். இப்படிப்பட்ட பரிகாரங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதே வந்து ஒரு தொழில் பண்ணுறீங்க, ஒரு மளிகை கடை வச்சுக்கிறீங்க, உங்களுக்கு அது மகர லக்னம், குரு தசை வரப்போகுது, நிச்சயமாக அந்த இடத்துல ஏதோ பிரச்சனை வரப்போகுதுன்னா அந்த கடையோட லைசன்ஸை தூக்கி உங்கள் புள்ள குட்டிகள் யாராவது நல்லா இருந்தாங்கன்னா அவங்க பேரில் போட்டுறணும்.
இப்படி விலகி நின்னா எப்பொழுதுமே பாருங்க, ஆசைப்படும் போதும் அதிகாரத்தை கையில் வைக்க நினைக்கிற போதும் முயற்சி எடுக்கிற போதும் முன்னேறுகிற போதும் தான் சிக்கல்களே வரும்.
ம்.
நீங்க பேசாம இருந்துட்டா என்ன பிரச்சனை? அந்த நிலையை உருவாக்கிக்கிட்டா பரிகாரம் சரியா போச்சு.
சார், தசாபுத்திகள்லாம் வந்துட்டு லக்னத்தை அடிப்படையா வச்சு பார்க்கணுமா, ராசிகள் அடிப்படையா வச்சு பார்க்கணுமா சார்?
லக்னத்தை அடிப்படையாக தான் பார்க்கணும்.
எல்லாமே லக்னத்தை அடிப்படையா வச்சுதான் பார்க்கணும். இப்போ வந்து ஒரு மனுஷனோட லைஃப் ஃபுல்லாவே லக்னம் மட்டும்தான் ஆட்சி செய்யுதா? அப்ப ராசி அப்படிங்கிறது
ராசி என்பது உங்கள் உடல்னு வச்சுக்கோங்க, லக்னம் என்பது உங்கள் உயிர்னு வச்சுக்கோங்க.
ஒரு எக்ஸாம்பிள் கேட்கிறேன். இப்போ ஒருத்தருக்கு மேஷ ராசி சிம்ம லக்னம் அப்படின்னா அப்ப அவருக்கு ஏழரை சனியா அஷ்டமத்து சனியா?
<laughs> நல்ல கேள்வி இது. ஏழரை சனி, நோ அட்டமத் சனி.
அப்ப லக்னத்தை வச்சுதானே பார்க்கணும்னு சொன்னீங்க.
இல்ல, லக்னம் என்பது பலன் சொல்லுவதற்கு.
பலன் சொல்வதற்கு. ஓகே.
ஒரு ப தனிப்பட்ட முறையில் ஒரு ஜாதகத்துக்கு பலன் சொல்ற போது லக்னத்தை வச்சு பார்க்கணும். கோச்சாரம் என்பது ராசியை வச்சு பார்க்கணும். நீங்க ஏழரை சனிங்கிறது கோச்சாரம், அது பலன் இல்லை.
ம். கோச்சம். ஓ சரி, ஓகே ஓகே சார். சார் பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு பணம் சம்பாதிப்பது அப்படிங்கிறத வந்துட்டு ஒரு பெரிய குதிரை கொம்பு. அப்படியே கஷ்டப்பட்டு வாழ்க்கையில அடிபட்டு மிதிப்பட்டு ஏதோ ஒரு பணத்தை சம்பாதிச்சிரோம்னு வச்சுக்கோங்களேன், சேர்த்து வைக்கிறதுங்கிறது தனிப்பட்ட படம் இருக்கு. ஸோ ஒரு பணத்தை நாங்க சம்பாதிக்கணும், அதை சேர்த்து வைக்கணும் அப்படின்னா ஏதாவது சூட்சும ரகசியங்கள் இருக்கும்ல சொல்லுங்க.
நம்ம இதுக்கு அடிப்படையாக ஜாதகத்துல வழி இருக்கணும். வெறும் பெட்டியை வச்சுக்கிட்டு குளிக்க பிரயோஜனம் கிடையாது. ஜாதகத்துல பல அதுக்கு வழி இருக்கணும். ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் தொழில் ஸ்தானாதிபதி பத்தாம் இடம், கல்வி ஸ்தானாதிபதி வித்தை ஸ்தானாதிபதி நாலாம் இடம், உழைப்பு ஸ்தானாதிபதி ஆறாம் இடம்.
ம்.
இந்த மூன்று பேரும் உருப்படியா இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு நீங்க துலாலகணம் எடுத்துக்கோங்க. துலாலகணத்துக்கு பத்து கூடையவன் சந்திரன்.
ம்.
அப்ப இந்த சந்திரன் யாரு, அவர் என்ன செய்வார்னு கேட்டா, கன்சியூமர்ஸ் அப்படின்னாலே சந்திரன் தான். டக்கு டக்குன்னு பில்லை போட்டு இப்போ ஒருத்தர் வர்றாரு, கல்லாப்பட்டியில் கொடுக்குறாரு, வாங்கிட்டு போயிடுறாரு, இன்னொருத்தர் வர்றாரு. இந்த வேகமான நடைமுறை எல்லாமே சந்திரனுடையது. அதே மாதிரி சந்திரன் தான் அந்த சுவை அறிந்து சாப்பிட்றோம் பாருங்க. குருவும் சந்திரனும் ஒன்றா இருந்துட்டா ஸ்வீட் சாப்பிடலாம், சாப்பிடுவாங்க நிறைய ஸ்வீட் ஸ்டாலே வச்சிருவாங்க.
ஆமா. ம்.
இதே மாதிரி இன்னொன்று சொல்கிறேன். இப்போ நாலாம் இடம் துலாலகணத்துக்கு யாரு? சனீஸ்வர பகவான். இப்போ சனீஸ்வர பகவானுக்கு என்ன வேலைன்னு கேட்டிங்கன்னா, அவரோட தாத்பரியம் என்னன்னா, அந்த ஜாதகத்தை நல்லா இருந்துட்டா பத்து வேலைக்காரங்களை வச்சு சம்பளம் கொடுக்குற ஜாதகமாக வந்துடும். அப்போ இவர் முதலாளி. அது என்ன மாதிரி தொழிலுக்கு போவாங்க? இரும்பு தொழில், இயந்திர தொழில், ஒன்றும் இல்லை நாலு பத்து டெய்லராவது வச்சுட்டு சம்பாதிக்கலாம். ஏன்னா சந்திரனும் நல்லா இருக்கான், இவன் நல்லா இருக்கான்.
ம்.
சந்திரன் பெண் கிரகம், இவர் வந்து தொழில் கிரகம். அப்போ டெய்லரிங்கில் நல்லா சொத்து வரும், டெக்ஸ்டைலுக்கு போகலாம், டாக்ஸி வாங்கி ஓட்டலாம், இப்படியெல்லாம் போயிடுவாங்க. ரோடு போடுறது, ஸ்டீலு, கான்ட்ராக்ட் அப்படி போயிடுவாங்க.
ம். ம்.
இப்போ இதே இதை வந்து சுக்கிரன் ஒரு பத்து குடையவனா இருக்கான்னு வச்சுக்கோங்க, டெக்ஸ்டைலுக்கு போயிடலாம். இப்படி ஒவ்வொரு கிரகங்கள் அமைப்புகளும் தான் காரணம். அதுக்கப்புறம் தான் சம்பாத்தியம். நீங்க கேட்ட கேள்வி.
ஆமா. ஆ.
அப்ப அந்த சம்பாத்தியம் என்பது வந்த பிற்பாடு சில பேருக்கு நிக்கிறது இல்லை அப்படின்னா ஜாதகத்துல சகட யோகம் இருக்கும், வந்துட்டு போயிடும்.
ம்.
அப்ப சகட யோகங்கிறது என்னது? சந்திரனிலிருந்து ஆறாம் இடத்தில் குரு இருந்தா, அல்லது சந்திரனிலிருந்து எட்டாம் இடத்தில் குரு இருந்தா இது சகட யோகம். அப்ப இவங்க வாழ்க்கையில ஓட்டப்பையில காசு போட்டாங்கிற கதையா இருக்கும். காசு வந்தது, போட்டது ஓட்டப்பை போயிடுச்சு. அப்ப இவங்க என்ன பண்ணணும், அந்த இடத்த யாராவது ஒரு பொறுப்பான ஒருத்தர்ட்ட ஒப்படைச்சிடணும். இப்ப சில முதலாளிகள் வந்து கேஷை தொட மாட்டாங்க, கணக்கு பிள்ளை கணக்கு ஒப்படைச்சு மேனேஜர்கிட்ட கொடுத்து பேங்க்கு போயிடும்.
ம்
இப்படி போயிட்டா பிரச்சனை இல்லை. இருந்தாலும் அவங்களுக்கும் தாழ்ச்சி என்பது வரும். காரணம், அந்த சகட யோகம் ஏற்ற இறக்கங்களை கொடுத்தே தீரும். இப்படி பல விதங்களில் ஒரு ஜாதகம் கஷ்டத்தையும் வளர்ச்சியையும் லாபத்தையும் சந்திக்கும். இதுக்கு சூட்சும பரிகாரம் என்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, என்னை பொறுத்தளவு நான் மந்திரதந்திரம் பண்ணுங்கன்னு ஒருபோதும் சொல்ல மாட்டேன். ப்ராக்டிக்கலாக போங்க.
ம்
ஏன்னா மந்திரதந்திரம் சொல்லி வாழுகிற அளவுக்கு இன்னைக்கு யாருக்கும் மனசு இல்லை. முதல்ல சொல்றதுக்கும் வழி இல்லை, முழுமையா தெரியல, அதுதான் உண்மை. அப்போ ப்ராக்டிக்கலாக போகணும். இப்போ நான் சொன்ன மாதிரி இவருக்கு தொழில் யோகம் இருக்கா, அவர் பேர்ல போடு. இவர் பேர்ல காசு வந்தா நிற்குமா, அவர் பக்கத்துல வச்சுக்கோ. நீங்க நம்ப மாட்டீங்க, ஒரு பெரிய நிறுவனம் இன்னைக்கு வரைக்கும் ஒரு ஒரு ஆளை வேலைக்கு எடுக்கணும்னா நம்ம கிட்ட கேட்டுட்டு வேலைக்கு எடுக்கிறாங்க. சார் இந்த ஜாதகத்தை வேலைக்கு வச்சுக்கலாமா சார், இந்த போஸ்ட் கொடுக்க போறோம் சார், வேலை செய்யறதுக்கே கேட்டு எடுக்கிறாங்க.
வேலை செய்யறதுக்கு
என்ன காரணம்னா அவங்க நம்பிக்கை என்னன்னா, இந்த வேலை செய்யறவனுக்கு நேரம் தெரியலன்னா என்ன இழுத்து போட்டு போயிடுவாங்கிற நம்புறாங்க. அது உண்மை தானே.
ம்
அப்ப அந்த அளவுக்கு இருக்கிற போது நம்ம சூட்சும பரிகாரங்களுக்கு போறதை விட்டுட்டு அது வேணா இப்படி பண்ணலாம். ஒரு வேளை சுக்கிரதசை நடக்குதா, அப்ப சூட்சும பரிகாரம் என்ன பண்ணலாம், இந்த ஸ்ரீரங்கநாதர்கிட்ட போய் சரணாகதி ஆகலாம். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் நாச்சியார்கிட்ட போய் நல்ல ஒரு ஒப்பந்தம் போட்டுட்டு வரலாம். குருதசை நடக்குதா, திருச்செந்தூருக்கு போயிட்டு வாங்க. அந்தந்த திசைகளுக்கு சம்பந்தப்பட்ட ஸ்தலங்களுக்கு சென்று நீங்கள் வணங்கி வர்றதோ, ப்ரேயர் பண்றதோ, உண்டியலில் போடுறதோ, நேர்த்திக்கடன் பண்றதோ, அது அவங்கவங்க தகுதியை பொறுத்து இஷ்டத்துக்கு பண்ணிக்கலாம்.
ம் ம்
ஒருத்தர் தங்கவேல் போடுறேன்னு வேண்டிட்டு வந்து பண்ணிடுவாரு. அதை வேடிக்கை பார்க்குற ஒருத்தர் பண்ண முடியுமா?
ம்
அவர் சின்ன லெவல்ல ஒரு அலுமினியத்தில் அது அல்லது ஒரு வெள்ளியில வாங்கி போடலாம். அது இறைவனுக்கு எல்லாம் ஒண்ணுதான். இப்படித்தான் போகணுமே தவிர இந்த சூட்சும பரிகாரங்கள், ஜாதகப்படி மந்திர தந்திரங்கள், நூல் கட்டுறது, கயிறு கட்டுறது, டேபிள் விரிக்கிறது, இதெல்லாம் வேலைக்காகாது.
இல்ல நிறைய பேர் சொல்லுவாங்க, பூஜை ரூம்ல இதெல்லாம் வைங்க, பூஜை ரூம்ல அப்படியெல்லாம் செய்யுங்க, காலையில நாலு மணிக்கு எழுந்திரிச்சு பிரம்ம முகூர்த்தத்துல விளக்கேத்துங்க, அந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா?
இது ஒன்று வேணா சொல்லலாம்.
ம்
இப்போ நீங்கள் எந்த விதமான கிரகங்களின் கோளாறுகளும் உங்களை மனசை ரொம்ப பாதிக்குது, உங்கள் உடம்பை பாதிக்குதுன்னா, நீங்கள் எர்லி மார்னிங் எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்தத்தில் முகத்தை கழுவிட்டு உடம்பை சுத்தம் பண்ணிக்கிட்டு போய் விளக்கேற்றி அந்த விளக்கை ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து கவனிச்சிங்கன்னா உங்களை சுற்றி ஒரு ஹாரோ டெவலப் ஆகும்.
இது உண்மை.
நிச்சயமாக நடக்கும்.
ம் ம்
அப்போ உங்களை நீங்கள் தாக்கு பிடிச்சிக்கிற இடத்துல நிற்பீங்க. இப்போ உதாரணத்துக்கு எப்பேற்பட்டவரும் அந்த காலத்தில் இது நடந்ததுமா, எல்லாருமே நாலரை மணிக்கு எந்திரிச்ச பழக்கம் உண்டு. விடிவெள்ளியை பார்த்தாங்க.
ஆமா. ம்
இப்போ விடிவெள்ளின்னா அது என்னதுன்னு கேட்குறாங்க பிள்ளைங்க.
விடிவெள்ளின்னா ஒரு நாலு மணி நாலேகால் மணிக்கு கிழக்குல பார்த்தீங்கன்னா பளிச்சு பளிச்சு பளிச்சுன்னு மின்னிக்கிட்டு இருக்கும். அதை பார்த்துட்டு தான் முகத்தை கழுவிட்டு போய் விளக்கேற்றுவாங்க.
ம்.
பொம்பளைங்க சாணியை கரைச்சி வாசல் தெளிப்பாங்க. இதெல்லாம் இன்னைக்கு போயிடுச்சு. அட்லீஸ்ட் இன்னைக்கு வீட்டுக்குள்ள ஃப்ளாட்ஸில் உட்காந்துருக்குறோம், கதவை திறந்தா எதிர் வீடு தான் தெரியும், உங்களுக்கு வெள்ளி தெரியாது. ஸோ மொட்டை மாடிக்கு போகணும், வீட்டுக்குள்ள விளக்கேற்றுங்க, அந்த வெளிச்சத்தை கண்ணில் பாருங்க. அந்த நேரத்தில் அந்த நான் முகூர்த்தம், அது இன்னும் சொல்ல போனால் bramma mugurtham எப்போன்னு கேட்குறாங்க கொஞ்சம் நிறைய பேர்.
ம்.
இப்போ ஒரு நாள் என்றால் அறுபது நாளிகை. இந்த அறுபது நாளிகையில கடைசியா வரக்கூடிய ரெண்டு நாளிகை தான் bramma mugurtham.
ம்.
அதை புரிஞ்சுக்கணும் முதல்ல.
எத்தனை மணி அது?
அது அது சூரிய உதயத்தை பொறுத்து மாறும்.
நாழிகைன்னு சொன்னா நிறைய பேருக்கு தெரியாது.
ஒரு நாளிகை என்பது ரெண்டரை நாளிகை.
ம்.
அப்ப கடைசியா வரக்கூடிய ரெண்டரை இன்று ரெண்டரை அஞ்சு நாளிகை, அதுதான் bramma mugurtham.
ம்.
அப்ப சூரிய உதயம் ஆறு மணின்னா அதுல இருந்து அஞ்சு நாளிகை முன்னாடி போகணும். ஒரு நாளிகைக்கு டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸ், அப்போ நூற்றி இருபது நிமிஷம், ரெண்டு மணி நேரம். அப்போ சூரிய உதயம் ஆறு மணி என்றால் நாலு மணிக்கு bramma mugurtham துவங்குது. நாற்பத்தெட்டு நிமிஷத்துக்கு பக்காவா இருக்கும். இதை பழக்கத்தில் வச்சுக்கிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும்.